மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா ஏழுமலை அத்திக்காரப்பட்டியில ஒரு பரம்பரை சொத்தை வந்து அந்த சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு தெரியாமல் வருவாய்த்துறை அலுவலர்கள் அவசர அவசரமாக பட்டா மாற்றம் செய்து அதை வந்து போலியான ஆவணங்கள் மூலம் பத்திரப்பதிவு நடந்திருக்கு. இதை மீட்டெடுப்பதற்காக புகார் மனு கொடுத்த சம்பந்தப்பட்ட மனுதாரர்கிட்ட ரெண்டு லட்ச ரூபா வேணும், வாரிசு சர்டிபிகேட் எல்லாம் கொடுத்து இந்த வழக்கை விசாரணை செய்யணும்னா அதை நீங்க தவணை முறையில இன்ஸ்டால்மெண்ட் முறையில நீங்க செலுத்தலாம் அப்படின்னு சொன்னதுக்கு இணங்க அவர் வந்து அந்த கிராம நிர்வாக அலுவலரின் மனைவியின் ஜிபேக்கு வந்து இன்ஸ்டால்மெண்ட்ல பணம் செலுத்தி இருக்கிறாங்க. பணம் செலுத்தியும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கப்படாதனால அவங்க அனைத்து ஆதாரங்களை கொண்டு லஞ்ச ஒழிப்புத்துறையில புகார் கொடுக்கறாங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் எப்பொழுதும் என்ன செய்வாங்க, அந்த மனுவை வந்து மடைமாற்றம் செய்வாங்க. அதே போல் இந்த வழக்குலையும் என்ன பண்றாங்க, மதுரை மாவட்ட ஆட்சியருக்கு மாற்றம் செஞ்சிருக்காங்க. மாற்றம் செஞ்சு நீங்க நடவடிக்கை எடுங்க, உங்க துறை சார்ந்தது என்று சொல்லி அனுப்பியிருக்காங்க. அது மீது நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில வழக்கு தொடுத்திருக்காங்க. இந்த வழக்கானது ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று மாண்புமிகு நீதியரசர் பி புகழேந்தி அவர்கள் முன்னிலையில விசாரணைக்கு வந்திருக்கு. மிகப்பெரிய ஒரு தீர்ப்பு இதுல வழங்கப்பட்டிருக்கு. உண்மையிலேயே இந்த தீர்ப்பை வந்து நிறைய நபர்கள் வந்து நம்ம பயன்படுத்தலாம். இதுல பொதுநல நோக்கத்தோடும் சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த அரசு அலுவலர்களை தப்பிக்க விடக்கூடாது. இந்த மாதிரி இதுல எப்படியெல்லாம் வந்து பட்டா மாற்றங்கள் முறைகேடு நடந்திருக்கு, பத்திரப்பதிவு எப்படி முறைகேடு நடந்திருக்கு, இதுல லஞ்ச ஒழிப்புத்துறை அலுவலர்கள் வந்து இயந்திரத்தனமாக வந்து நீங்க வந்து எந்த விதமான விசாரணையும் செய்யாமல் உங்க பணியில இருந்து நீங்க தட்டி கழிச்சு அதை வந்து மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பியிருக்கிறீங்க. இப்படியெல்லாம் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த வழக்கு வந்த பின்பு அவர் மீது, அந்த கிராம நிர்வாக அலுவலர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கும் சொல்லி அந்த தமிழ்நாடு குடிமைப் பணிகள் ஒழுங்கு மற்றும் மேல்முறையீட்டு விதியின் கீழ் செவன்டீன் பில நீங்க வந்து அவர் மீது நடவடிக்கை எடுத்து அவரை சஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க. இது போதாது, அவரை கைது செய்யணும். ஏன்னா இதில் லஞ்சம் பெற்றதற்கான ஆதாரங்கள் இருக்கு, ஜிபேல பணம் செலுத்தியிருக்காங்க, அதற்கான ஆதாரம் இருக்கு, அவரை கைது செய்யணும். மேலும் இது ஒரு செயின் லிங்க் மாதிரி இருக்குது. இந்த வருவாய்த்துறை அலுவலர்கள் கிராம நிர்வாக அலுவலரை மட்டும் ஒரு கடைநிலை ஊழியரை வந்து இதுல பலிகாடாக்குவது சரியாகாது. இதே லஞ்ச ஒழிப்புத்துறை அலுவலர்கள் வந்து அந்த விஜிலன்ஸ் அலுவலர்கள் முறையான ஒரு டீம் அமைச்சு விசாரணை செஞ்சு இதுல யாரெல்லாம் வந்து சம்பந்தப்பட்டிருக்காங்க, ஏன்னா ஒரு பட்டாவை வந்து கிராம நிர்வாக அலுவலர் மட்டும் மாற்றம் செய்திட முடியாது. அப்ப இதுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் இருப்பாரு, டெப்டி தாசில்தார் இருப்பார், தாசில்தார் இருப்பாரு, இவங்களோட உடந்தை இல்லாமல் இது நடந்திருப்பதற்கு சாத்தியம் கிடையாது. ஆகையால் இதை முழுமையான விசாரணை செய்து தவறு செய்தவர்களை உடனடியாக வழக்கு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து கைது செய்யப்படணும் அப்படின்னு சொல்லி பரபரப்பான ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. உண்மையிலே இந்த தீர்ப்பு வந்து உச்சி பார்க்கையிலே வந்து ஓ இவ்வளவு விஷயங்கள் இருக்குமா, நீதிமன்றம் இதெல்லாம் வந்து வந்து மேற்கோள் காட்டி இப்படி தீர்ப்பு கொடுத்திருக்கே அப்படின்னு சொல்லி நம்மளால புரிந்து கொள்ள முடியுது. இந்த வழக்கு நம்பர் பாத்தீங்கன்னா W P M D writ petition mandamus வந்து இருபத்தோராயிரத்தி இருபத்தி மூணு ஆஃப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதிவு செய்யப்பட்டு இந்த வழக்கு நடத்தப்பட்டிருக்கு. இந்த வழக்கை வந்து பாத்தீங்கன்னா மலர் செல்வி என்பவர்கள் வந்து தான் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இந்த வழக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதுல யாரெல்லாம் வந்து ரெஸ்பாண்டன்ட் எதிர்மனுதாரரா இருக்காங்க அப்படின்னா, இந்த director of the vigilance and anti corruption D V A C உடைய டைரக்டர் வந்து ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டன்டா இருக்காங்க. செகண்ட் ரெஸ்பாண்டன்ட் பாத்தீங்கன்னா சவுத் ஜோனுடைய விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷனுடைய சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் எஸ்பி இருக்கிறாங்க. மூன்றாவதாக D S P of the vigilance and anti கரப்ஷனுடைய மதுரை விங்கோடைய டிஎஸ்பி இருக்கிறாங்க. நான்காவதாக தாசில்தார் இருக்கிறாரு. ஐந்தாவதாக சப் ரிஜிஸ்டர் இருக்காரு. ஆறாவதாக ரெவன்யூ இன்ஸ்பெக்டர், ஏழாவதாக வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆபீசர் விஏஓ இருக்கிறாரு. அதையும் தாண்டி எட்டாவதாக ஒருத்தரை சேர்த்திருக்காங்க. யார் அப்படின்னா குருசாமி என்ற கிராம நிர்வாக அலுவலர். இவர் தான் அவருடைய மனைவியோடைய ஜிபே நம்பரை கொடுத்து அந்த ரெண்டு லட்சம் ரூபாய் நீங்க தவணை முறையில என் மனைவியோட அக்கௌண்ட்டுக்கு செலுத்துங்க, உங்களுக்கு வாரிசு சர்டிபிகேட் கொடுத்து உங்களுக்கு சரி செஞ்சு தரோம் எல்லாமே அப்படின்னு சொல்லி லஞ்சம் பெற்ற அந்த கிராம நிர்வாக அலுவலர் இவர் தான். அதுக்கப்புறம் இந்த வழக்கை வந்து விசாரணை செய்த நீதிமன்றம் என்ன செய்யுது அப்படின்னா, இவங்களோட இதை நிறுத்தக்கூடாது, ஒன்பதாவதாக ஒருத்தரை சேருங்க, யார் அப்படின்னா மதுரை மாவட்டத்தோட கலெக்டரை சேருங்க அப்படின்னு சொல்லி சோமோட்டாவாக கலெக்டரை சேர்த்திருக்கு. பத்தாவதாக என்ன சொல்றாங்க அப்படின்னா தமிழ்நாடுடைய விஜிலன்ஸ் கமிஷனுடைய கமிஷனரை வந்து சேருங்கன்னு சொல்லி சோமோட்டாவாக தானாக முன் வந்து இந்த இரண்டு நபர்களையும் வந்து வழக்குல வந்து சேர்த்திருக்காங்க. சரி, இந்த வழக்குல என்னதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சு பார்க்கும்போது பல திடுக்கிடும் தகவல்கள் வந்து இதுல சொல்லப்பட்டிருக்கு. இதுல அந்த மலர் செல்வி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய நிலம் வந்து போலி ஆவணங்கள் மூலம் பட்டா மாற்றம் செய்யப்பட்டு பத்திரப்பதிவு நடந்திருக்கு. இதுக்கு சரி செய்வதற்கு நான் மனு கொடுக்கும் போது இதுக்கான வாரிசு சர்டிபிகேட் வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த வாரிசு சர்டிபிகேட்டை வாங்கி இதை சரி செஞ்சு தரேன், இதுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுங்கன்னு சொல்லி பேரம் பேசுனாங்க. அந்த ரெண்டு லட்சம் ரூபாயை தவணை முறையில கொடுக்க சொன்னாங்க. நான் தவணை முறையில இந்த ரெண்டு லட்சம் ரூபாயை கொடுத்தேன். கொடுத்து என்ன பண்றாங்க அப்படின்னா எனக்கு அதை சரி செஞ்சு தரல. கடைசி தவணையாக அந்த கிராம நிர்வாக அலுவலருடைய அலுவலருடைய மனைவி ஸ்ரீதேவி அவங்களுடைய ஜிபே நம்பருக்கு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் நான் அனுப்பியிருக்கேன். அதன் பின்பு அவங்க சரி செய்யல. இந்த ஆதாரம் எல்லாம் என்கிட்ட இருக்கு, அதனால் இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைரக்டர் ஆஃப் the விஜிலன்ஸ்க்கும் அந்த சூப்பரண்ட் ஆஃப் போலீஸோடைய அந்த சவுத் ஜோனுடைய விஜிலன்ஸ்க்கும் அவங்க ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க. அது என்ன பண்ணப்படுது அப்படின்னா, அவங்க அப்படியே அதை வந்து விசாரணை செய்யாம விசாரணை செஞ்சு சம்பந்தப்பட்ட நபர்களை கைது செஞ்சிருக்கணும். அவங்க கைது செய்யாம அதை வந்து மாவட்ட ஆட்சியருக்கு மாற்றம் செய்யறாங்க. உடனே இவங்க என்ன பண்றாங்க, சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில ஒரு வழக்கு தாக்கல் பண்றாங்க. அதுல என்ன சொல்றாங்க அவங்க, நான் வந்து விடோ, நான் வந்து ஒரு என்னுடைய கணவர் இறந்துட்டாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. இந்த பூர்வீக சொத்தானது என்னுடைய மாமனாருடைய சொத்து. என்னுடைய மாமனார் வந்து பெரியசாமி தேவர். இவருக்கு இந்த சொத்து எப்படி வந்துச்சுன்னா, இவருடைய சகோதரர் ராமசாமி தேவர் என்பவர்கிட்ட இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல சட்டப்பூர்வமாக அவருக்கு அந்த என்னுடைய மாமனாருடைய சகோதரருக்கு வாரிசு இல்லாதனால அந்த சொத்து என்னுடைய மாமனாருக்கு வந்துச்சு. இந்த மாமனாருடைய சொத்து என்னுடைய கணவருக்கு வரணும். என்னுடைய கணவர் நாங்கெல்லாம் வந்து திருப்பூர்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது என் கணவர் இறந்துட்டாரு. என் மாமனாருக்கு அப்புறம் இந்த சொத்தை வந்து என் கணவர், அதுக்கப்புறம் எனக்கு தான் வரணும். ஆனா இந்த சொத்தை சில நபர்கள் வந்து இந்த தாசில்தாரு மற்றும் வருவாய் ரெவன்யூ ஆபீசர் மற்றும் அந்த கிராம நிர்வாக அலுவலர், பத்திரப்பதிவுத்துறையோட சப் ரிஜிஸ்டர் இவங்களுடைய துணையோடு தில்லையம்பல நடராஜன் என்பவர் பேருக்கு மாற்றம் செய்யறாங்க. ஏற்கனவே இந்த சொத்தோடைய தான செட்டில்மெண்ட் பத்திரம் இருக்கு. இது எங்க பேர்ல இருக்கக்கூடிய தான செட்டில்மெண்ட் இருக்கு. இதை அவர்கள் சரியாக முறையா முறையான விசாரணை செய்யாமல் முந்தைய ஆவணத்தை எதுவுமே கேட்காம ஒரு மோசடியாக பரிவர்த்தனை செஞ்சிருக்காங்க. இது சம்பந்தமாக எங்களுடைய மூதாதையர்கள் எங்களுக்கு அந்த ஊர்ல இருக்கிறவங்க என்கிட்ட தகவல் சொன்னதற்கு இணங்க நான் வந்து பார்க்கும்போது இந்த பட்டா மாற்றமானது வேக வேகமாக நடந்திருக்கு. ஒரே நாள்ல பட்டா வழங்கப்பட்டிருக்கு, மறுநாள்ல பத்திரப்பதிவு நடந்திருக்கு. இது சம்பந்தமா நான் கேட்கும் போது உங்க சொத்து உங்களுக்கு தான் வே இருக்கு அப்படிங்கிறது, இதுக்கு நீங்க தான் உரிமையாளர் என்பதற்கு நிரூபிப்பதற்கு வாரிசு சான்றிதழ் வேணும். உங்க கணவர் இறந்துட்டார்ல, அந்த வாரிசு சான்றிதழை கொடுங்க அப்படின்னாங்க. நான் வாரிசு சான்றிதழுக்கு விண்ணப்பம் செய்யும் போது இந்த வாரிசு சான்றிதழ் மற்றும் பட்டா சம்பந்தமான வழக்கை விசாரணை செய்யணும் அப்படின்னா ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுங்கன்னு சொல்லி என்கிட்ட பேரம் பேசினாங்க. இதெல்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு வழக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த விஜிலன்ஸோட டைரக்டர்கிட்ட கேட்கிறாங்க, சரி இவங்க கொடுத்தாங்க, இவங்க கொடுத்ததுக்கான அனைத்து ஆதாரங்களும் இருக்கு, இது மாதிரி சொத்து எங்களுடையதுங்கிறாங்க, ஒரு இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா அவங்க அந்த லஞ்சம் கொடுத்திருக்கிறாங்க, அது ஜிபே மூலம் கொடுத்திருக்காங்க. இது சம்பந்தமாக புகார் மனு கொடுத்தத ஏன் நீங்க விசாரணை செய்யல? எதற்காக இந்த புகார் மனுவை வந்து நீங்க வேற மாவட்ட ஆட்சியருக்கு மாற்றம் செஞ்சீங்க? இந்த மாவட்ட ஆட்சியர் இது சம்பந்தமாக எந்த மாதிரி விசாரணை செஞ்சாரு? ஒண்ணுமே இதுல சொல்லப்படலையே அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. கேட்கறதுக்கு அந்த வழக்குலயே என்ன சொல்றாங்க, அந்த ஆஹ் மலர் செல்வி அவங்களுடைய வழக்கறிஞர் ஒண்ணு சொல்றாங்க. நம்ம பல நேரம் பேசக்கூடிய ஒரு உச்ச நீதிமன்ற தீர்ப்பை மேற்கோள் காட்டுறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, லலிதா குமாரி வெர்சஸ் உத்தரப்பிரதேஷ், அதாவது நல்லா கேட்டுக்கோங்க, லலிதா குமாரி வெர்சஸ் உத்தரப்பிரதேஷ் என்ற வழக்குல ஒரு புகார் மனுவை பெற்றவுடன் இந்த காவல்துறை வந்து உடனடியாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படணும். அதன் பின்பு ஆதாரங்கள் இருக்கும் பட்சத்துல முதல் தகவல் அறிக்கை பின்பு பதிவு செய்யணும், அதன் பின்பு வந்து விசாரணை செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இதுல முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படல. அதற்கு மாறாக மாவட்ட ஆட்சியருக்கு புகார் மனு மாற்றம் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த ஊழல் தடுப்பு பிரிவுடைய அந்த டைரக்டர் சைடு ஆஜரான வழக்கறிஞர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஊழல் தடுப்பு பிரிவு சட்டத்தின் பிரிவு பதினேழு ஏயின் கீழ் ஒரு பொது ஊழியருக்கு எதிரான ஒரு விசாரணை அல்லது விசாரணை முன்வைத்தால் அதற்காக ஒரு பிரத்யேக அரசாணை நிலையை இருக்கு. நூத்தி எழுபத்தி மூணு என்ற அரசாணை மற்றும் பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை தேதியிட்ட ஒரு அரசாணை பத்தொன்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று அரசாணை நூத்தி எழுபத்தி மூணு இயற்றப்பட்டிருக்கு. இந்த நூத்தி எழுபத்தி மூணு மற்றும் விஜிலன்ஸ் கையேடு கை அதாவது விஜிலன்ஸ் வழிகாட்டி கையேடு ஒண்ணு இருக்கு. அந்த கையேடுல பத்து அதாவது பேரா பத்து உட்பிரிவு மூணுல அதை நாங்க மேற்கோள் காட்டி தான் மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பியிருக்கோம் அப்படிங்கிறாங்க. இந்த மாவட்ட ஆட்சியர் விசாரணை செஞ்சாரா அப்படின்னா செய்யல. இப்ப நீங்க அனுப்பப்பட்ட இதுல மாவட்ட ஆட்சியருக்கு என்ன அனுப்பியிருக்கீங்க அப்படின்னா மூன்று விடயங்களை மேற்கோள் காட்டி அனுப்பியிருக்கிறீங்க. ஒண்ணு, பொதுவான மற்றும் சம்பந்தப்பட்ட துறையால் ஆவணங்களை சரிபார்க்கணும். இது சம்பந்தமாக நீங்க ஆவணங்களை சரிபார்க்கணும். இரண்டாவது, மதுரை மாவட்ட ஆட்சியர் அத்தகைய மனுவை பரிசீலனை செய்து நடவடிக்கை எடுக்க தகுதியான அதிகாரின்னு நீங்க சொல்றீங்க. மூணு மூன்றாவதாக என்ன சொல்றீங்க அப்படின்னா, இது தரப்பில் தேவையான ஆதாரங்களை வந்து சம்பந்தப்பட்ட நபர்கிட்ட இருந்து நீங்க வாங்கி நீங்க விசாரணை மேற்கொள்ளுங்க. இந்த விசாரணை முடிவில் என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்பதை நீங்களே தீர்மானம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி நீங்க இந்த அந்த நீங்க அனுப்புன ஃபார்வர்ட் பண்ணதுல நீங்க சொல்லியிருக்கிறீங்க. ஆனால் இது வரைக்கும் மாவட்ட ஆட்சியர் எந்த மாதிரி விசாரணை செஞ்சாரு, என்ன ஏதுன்னு எந்த விதமான ஒரு அறிக்கையும் கிடையாது. இவர் மீது ஒரு நடவடிக்கை எடுக்கப்படல அப்படின்னு சொல்லி மாவட்ட ஆட்சியரை இதுல வந்து ஒன் ஆஃப் the ரெஸ்பாண்டா சேருங்கன்னு சொல்லி நீதிமன்றம் ஒரு இடைக்கால உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அந்த இடைக்கால உத்தரவின் பேர்ல அவரை வந்து ஒன் ஆஃப் the ரெஸ்பாண்டா சேர்த்திருக்காங்க. சேர்த்த உடனே மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்றாரு, அவசர அவசரமாக நாங்க என்ன பண்றோம் அப்படின்னா சம்பந்தப்பட்ட அந்த கிராம நிர்வாக அலுவலர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுத்திருக்கோம். அதாவது தமிழ்நாடு குடிமைப்பணி விதிகள், அந்த சிவில் சர்வீஸ் ஆக்ட், அந்த மேல்முறையீட்டு விதியின் கீழ் செவன்டீன் பில அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை தாக்கல் பண்றாங்க. ஆனா இதையும் அந்த நீதிமன்றம் ஏத்துக்கிறாம அந்த விஜிலன்ஸ்க்கு வந்து ஆன்டி கரப்ஷன் விஜிலன்ஸ்க்கு வந்து தாறுமாறான ஒரு கேள்விகளை முன்வைக்குது. ஒரு ஆதாரங்களுடன் ஒருத்தர் புகார் மனு கொடுக்கிறார். அவர் சொல்றாரு எந்த தேதியில இது நடந்திருக்கு, யார் யார் பணியில இருந்தாங்க, எவ்வளவு பணம் என்ற பேரம்சம் பேசப்பட்டது, எவ்வளவு பணத்தை நான் ஜிபேல அனுப்பியிருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க. இவ்வளவு சாலிடான ஒரு ஆதாரங்கள் இருந்தும் நீங்க சம்பந்தப்பட்ட அலுவலர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்யாது மிகப்பெரிய ஒரு குற்றம். எப்படி நீங்க இதை விடுறீங்க, எப்படி நீங்க மனுவை வந்து மாற்றம் செய்யறீங்க அப்படிங்கும்போது விஜிலன்ஸ் தரப்புல சொல்றாங்க, எங்களுக்கு ஆள் பற்றாக்குறை இருக்கு, போதிய ஆட்கள் இல்ல. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான நபர்கள் வந்து அரசு பணியாளராக இருக்கிறாங்க. ஆனா எங்கிட்ட இருக்கிறதோ வந்து பாத்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான அலுவலர்கள் தான் நாங்க இருக்கிறோம். அதனால எங்களால் இதை கண்காணிக்க முடியாதனால நாங்க சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர்களுக்கு நாங்க இதை அனுப்புறோம். அதுக்கான ஜிஓ தான் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எழுபத்தி மூணு நாள் பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு இதன்படிதான் நாங்க அனுப்புறோம். அதன் மீது அவங்க தான் விசாரணை செஞ்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே இந்த விசாரணை முடியல மாவட்ட ஆட்சியர் தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, பேரையூர் தாசில்தார் வந்து இதை விசாரணை செய்து அவருக்கு நாங்க உரிய முறையில ஒரு விசாரணை மேற்கொண்டு கிராம நிர்வாக அலுவலரை பணியிடை நீக்கம் செஞ்சுட்டோம். மேலும் இது சம்பந்தமாக அந்த விஜிலன்ஸ் அலுவலர்கள் வந்து நடவடிக்கை எடுக்கலாம், இதுல எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது, இதை நடவடிக்கை எடுப்பதற்கு எங்கிட்ட வந்து அவங்க அனுமதி கேட்க வேண்டிய அவசியமும் கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க தரப்புல, மாவட்ட ஆட்சியர் தரப்புல, வருவாய்த்துறை சபை தரப்புல அப்படியே அந்த பூசி மொழிகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த மேலும் வந்து அந்த நீதிமன்றம் வந்து அந்த விஜிலன்ஸுக்கு தான் கண்டனத்தை தெரிவிக்குது. நீங்க செய்தது வந்து மிகப்பெரிய தவறு. சம்பந்தப்பட்ட மனுதாரரை கூப்பிட்டு இது மாதிரி தேதி குறிப்பிட்டிருக்கீங்க, அரசு அலுவலர் பேரை குறிப்பிட்டிருக்கீங்க, எல்லாம் பண்ணிருக்கீங்கல்ல, சரி அந்த ஜிபேல அனுப்புன வந்து உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கு, சம்பந்தப்பட்ட கிராம நிர்வாக அலுவலரின் மனைவிக்கு தான் அனுப்பப்பட்டிருக்கு. இப்ப இந்த ஆதாரத்தை வைத்து நீங்க அவரை கைது செஞ்சிருக்கணும், முதல் தகவல் அறிக்கை பதிவு செஞ்சிருக்கணும். ஆனால் நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, ஒரு இயந்திரத்தனமாக, நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த நீதிமன்றம் என்ன சொல்லுது, அந்த விஜிலன்ஸ இயந்திரத்தனமா நீங்க செயல்பட்டு இருக்கீங்க, விசாரணை செஞ்சு வழக்கு பதிவு செய்ய வேண்டிய நீங்க என்ன பண்றீங்க, ஒரு இயந்திரத்தனமாக அந்த மனுவை வந்து மடைமாற்றம் செஞ்சிருக்கீங்க, அந்த மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பியிருக்கீங்க. அப்படி அனுப்புவது எந்த விதத்துல ஏற்புடையதாக எப்படி நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும்? அதனால இது முற்றிலும் வந்து தவறு. இதை உடனடியாக நீங்க ஒரு ஒரு ஆட்கள் நியமிச்சு ஒரு குழு அமைச்சு இதை விசாரணை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறாங்க. இதையும் தாண்டி ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதில் வந்து கிராம நிர்வாக அலுவலர் மட்டும் பணியாடா இருக்க முடியாது, இதுல வந்து கிராம நிர்வாக அலுவலர் வந்து பலிகாடா ஆக்கியிருக்காங்க, அது முற்றிலும் தவறு. அது எப்படி அவர் மட்டும் வந்து பலிகாடா இருக்க முடியும்? ஆனால் இந்த விஷயத்தை நம்ம எடுத்து பார்க்கும்போது, இது நடைபெற்ற அந்த பட்டமாற்றத்தை நம்ம எடுத்து பார்க்கும்போது, இது திட்டமிட்டு சதி செஞ்சுதான் இதுல நடந்திருக்கு. இந்த பட்டா மாற்றத்தை நல்லா பாருங்க. என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, பட்டாவுக்கு விண்ணப்பிக்கிறாங்க. விண்ணப்பிச்ச அன்றே அவருக்கு பட்டா உடனடியாக அப்ரூவ் கொடுக்கப்படுது. அப்ரூவ் கொடுக்கப்பட்டு பட்டா வந்து வழங்கப்படுது. அந்த பட்டா வந்து பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பட்டா கிடைக்குது. ஆனால் மின்னல் வேகத்துல பட்டா கொடுத்திருக்காங்க வருவாய்த்துறை. இப்படியே அவர் என்ன பண்றாரு, பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல விற்பனை பத்திரம் தயார் செய்யப்பட்டு ஒரு அந்த சார்பதிவாளர் உடந்தையுடன் விற்பனையாகுது அந்த பத்திரம். அந்த வந்து வந்து தில்லையம்பல நடராஜன் என்பவருக்கு மாற்றப்படுது. இது எப்படி ஏற்றுக்கிற முடியும்? பல நபர்கள் பட்டா வேண்டி மாத கணக்கிலும் வருட கணக்கிலும் அலையிறாங்க, அலைஞ்சும் பட்டா கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்தளவு என்ன பண்றாங்க, மின்னல் வேகத்துல வந்து செயல்பட்டு இருக்காங்க.
பட்டா எப்படி விண்ணப்பிக்கப்பட்டது என்பதற்கான ஆதாரம் இல்ல, பட்டா எப்படி மாற்றம் செய்யப்பட்டதற்கான ஆதாரம் இல்ல, பட்டாவுக்காக எப்படி விசாரணை செய்யப்பட்டதற்கான ஆதாரம் கிடையாது. ஆனால் மின்னல் வேகத்துல பட்டா வழங்கப்பட்டிருக்கு. இதனால் இந்த கிராம நிர்வாக அலுவலர் மட்டும் பலியாடாக இருக்க முடியாது. கிராம நிர்வாக அலுவலரை தொடர்ந்து இது யாரெல்லாம் இந்த பட்டா மாற்றத்திற்கு உடனடியாக செயல்பட்டிருக்காங்க என்பதை தீர விசாரிக்கப்படணும். விசாரிச்ச பின்பு இதில் ஈடுபட்ட நபர்கள் மீது அந்த போலியாக பட்டா வழங்குவதற்கு இந்த லஞ்சம் பெற்ற நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படணும். ஆகையால் நாங்க சில கீழ்கண்ட ஒரு என்னெல்லாம் குறிப்பிடுறோமோ அதெல்லாம் இந்த வழக்குல வந்து பின்பற்றப்படணும் அப்படின்னு சொல்லி சில கண்டிஷன்ஸை வந்து இந்த லஞ்ச ஒழிப்புத்துறைக்கும் மற்றும் மாவட்ட ஆட்சியருக்கும் இந்த நீதிமன்றம் வழங்கியிருக்கு. என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மனுதாரர் ஒரு புகார் மனு கொடுத்துருக்காங்கல்ல, ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுக்கப்பட்ட புகார் மனு மீது உரிய புலன் விசாரணை செய்யப்படணும். புலன் விசாரணையின் அடிப்படையில எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படணும். எஃப்ஐஆர் பதிவு செய்யும் போது துறை ரீதியான நடவடிக்கைகள் நிலுவையில இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க தட்டி கழிக்க கூடாது. அது ஒரு புறம் இருந்தாலும் உங்களுடைய விசாரணையை தொடர்வதற்கு எந்த விதமான ஒரு ஆட்சேபனையும் கிடையாது. இதை வந்து இரண்டாவது பிரதிவாதியான அந்த superintendent of police vigilance S P வந்து தொடரலாம். அதுக்கடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, புகாரில் குறிப்பிடப்பட்டுள்ள பட்டாக்கள் மற்றும் தொடர்புடைய பரிவர்த்தனைகள் அது சம்பந்தமாக முழுமையான விசாரணை நடத்தப்படணும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அதிகாரி, அதாவது இதுல சம்பந்தம் இல்லாத ஒரு அதிகாரியை வச்சு நீங்க விசாரணை நடத்துங்க. அவர் வந்து இதுல என்ன நடந்திருக்கு, யாரெல்லாம் இதில் உடந்தையா இருக்காங்கன்னு சொல்லி ஒரு அறிக்கையை தாக்கல் பண்ண சொல்லுங்க. இதை மாவட்ட ஆட்சியர் கட்டாயமாக செய்யணும் அப்படின்னு சொல்லி மாவட்ட ஆட்சியருக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அதுக்கடுத்து தமிழ்நாடு அரசுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ்நாடு அரசு இது மாதிரி வந்து ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான அலுவலர்கள் வந்து லஞ்சம் வாங்கி மாட்டிக்கிறாங்க. ஆனால் இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை இதுக்கு பாத்தீங்கன்னா விஜிலன்ஸ், அரசு ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு துறையில போதுமான அலுவலர்கள் கிடையாது. அதனால் அதை நீங்க வலுப்படுத்தணும், அதுக்கு அதிகப்படியான ஆட்களை நியமனம் செய்யணும். அதை இந்த தீர்ப்பின் மூலம் நாங்க உங்களுக்கு அறிவுறுத்துறோம், கட்டாயமாக நீங்க போதிய ஆட்களை நியமனம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து ஒண்ணு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, சம்பந்த சம்பந்தப்பட்ட மனுதாரரை விசாரணை செய்யும் போது முழுமையாக ஒத்துழைப்பு கொடுக்கணும். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஆதாரங்கள், நீங்க சொல்றீங்களே ஜிபேல அனுப்பியிருக்குன்னு சொல்லி, அந்த ஆதாரங்களை நீங்க தாராளமாக காவல்துறை அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை கொடுத்து நீங்க உங்களுடைய விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. இதுதான் நாங்க கொடுக்கக்கூடிய டைரக்ஷன். இதுல எந்த விதமான அரசு அலுவலரும் தப்பிக்க கூடாது. ஏனால் இதுல லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து இயந்திரத்தனமாக செயல்பட்டிருக்கு, வருவாய்த்துறை வந்து மின்னல் வேகத்துல பட்டா மாற்றம் செஞ்சிருக்காங்க. இதை தொடர்ந்து சார்பதிவாளரும் உடனடியாக பத்திரப்பதிவு செஞ்சிருக்காரு. இதெல்லாம் ஏற்புடையது கிடையாது. இது சம்பந்தமாக முந்தைய ஒரு ஆவணமும் இருக்குது. அதாவது கிஃப்ட் டீட் என்று சொல்லக்கூடிய தான செட்டில்மெண்ட் இருக்கு. அதை பார்வையிடாம சார்பதிவாளர் பதிவு செஞ்சிருக்காரு. அவரையும் தூக்குங்க இந்த வழக்குக்குள்ள அப்படின்னு சொல்லி பரபரப்பான ஒரு தீர்ப்பை வந்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதியரசர் பி புகழேந்தி அவர்கள் வழங்கியிருக்காங்க. உண்மையிலே இந்த வழக்கை எல்லாரும் படிச்சு பாருங்க. இதோடைய தீர்ப்பை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல இணைக்கிறேன். உண்மையிலே ஒரு ஆகச்சிறந்த ஒரு வழக்கு, நல்ல தீர்ப்பு. இதுபோல் எல்லாரும் போராடணும் என்பதுதான் நம்மளுடைய கோரிக்கை. இப்படி போராடும் பட்சத்தில் பல ஊழல்கள் வந்து பயப்படுவாங்க. ஊழல்வாதிகள் பயப்படுவதற்கு ஒரு இது ஒரு முன் உதாரணமாக இருக்கும். மீண்டும் இது போல ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.